பெருமாள் தன் பிழை தீர்க்கும்படி வழிபாடு செய்த ஒரு ஸ்தலம். அது மட்டும் அல்லாமல் பஞ்ச ஆரண்ய தலங்களில் இரண்டாவது தலமாக விளங்கும் அவளிவநல்லூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள சாட்சிநாதர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் போட்டு பாருங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக் வந்து என்னை அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே எடுத்துக்கொண்டாருக்கு உற்சாகப்படுத்தும், வேறொன்றும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் வந்து சாட்சிநாதர், தாயார் வந்து சௌந்தரநாயகி, தலவிருட்சம் வந்து பாதிரி மரம், தீர்த்தம் வந்து சந்திர புஷ்கரணி. இந்த திருக்கோயிலானது அப்பர் மற்றும் சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். அதாவது இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல் பெற்ற தலத்தில் வந்து நூற்றி அறுபத்தி மூன்றாவது தலமாக விளங்குகிறது. காவேரி தென்கரையில் நூறாவது தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. இத்தல இறைவனை, அதாவது சாட்சிநாத சுவாமியை வந்து பூஜித்து வந்த சிவாச்சாரியாருக்கு வந்து இரண்டு பெண் குழந்தைகள். இதில் மூத்த பெண் வந்து சுசிலை. அவளுக்கு வந்து அரசவை புலவரின் மகனை வந்து மணம் முடிச்சு கொடுக்குறாரு சிவாச்சாரியார். சிவாச்சாரியார் மணம் முடிச்சு கொடுத்துட்டாரா, அந்த அரசவை புலவரின் மகனுக்கு வந்து ஒரு தலையாத்திரை போகணும்னு ஒரு ஆசை. அதனால தலையாத்திரை வந்து மேற்கொள்கிறாரு. மேற்கொண்டு பல தலங்களில் போய் இறைவனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு பல ஆண்டுகள் கழித்து திரும்பி வரார் இந்த ஊருக்கு. அப்படி திரும்பி வந்த பொழுது சுசிலை வந்து அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு கண் பார்வை இல்லாமல் அழகிழந்து காணப்பட்டாள். இவளது தங்கை அழகுடன் இருந்ததால் அவளை வந்து தன் மனைவி என நினைத்து கூப்பிடுறாரு. அருகில் இருந்த சுசிலையை தன் மனைவியாக ஏற்க அந்த அரசவை புலவரின் மகன் வந்து மறுக்கிறாரு. இதனால் வந்து மனம் வருந்திய சிவாச்சாரியார் வந்து என்ன செய்கிறாருன்னா, இந்த தலத்தில் உள்ள இறைவனை வந்து வழிபாடு செய்து கண்ணீருட்டு அழுது முறையிறார். இது மாதிரி என் மூத்த பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் இறைவன் வந்து தோன்றி சுசிலை கிட்ட சொல்கிறாரு, கோயிலில் எதிரே உள்ள தீர்த்தத்தில் தை அமாவாசை தினத்தில் நீராடும்படி அறிவுரை சொல்கிறாரு. அதேபடி சுசிலையும் தை அமாவாசை அன்னைக்கு எதிரே உள்ள தீர்த்தத்தில் வந்து நீராடி வெளியே வரும் பொழுது முன்பை விட மிக அழகாக விளங்கினாள். சிவனும் பார்வதியும் அரசவை புலவரின் மகனுக்கு காட்சி தந்து அவள்தான் இவள் என சுட்டி காட்டிட்டு மறைஞ்சிறாரு. அன்றிலிருந்து இந்த தலம் வந்து அவளிவநல்லூர் எனவும் இறைவன் வந்து சாட்சிநாதர் எனவும் அழைக்கப்படுகிறது. அதான் இந்த கோயிலோட தல வரலாறு.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதே மாதிரி இத்தலத்தின் சிறப்புகள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. மூலஸ்தானத்தில் வந்து சிவன் வந்து ரிஷப ஆரூடராய் காட்சி தருவது வந்து மிகவும் சிறப்பான நிகழ்வு. பார்த்தீங்கன்னா தெரியும், ருத்ராட்ச பந்தலுக்கு கீழே சிவலிங்கம் இருக்கும். பின்னாடி வந்து சிவனும் தாயாரும் காட்சி தருவாங்க. அதே மாதிரி அருத்துவாரமங்கலத்தில் வந்து பன்றி வடிவம் எடுத்து செருக்குடன் நிலத்தை தோண்டிய பெருமாள் வந்து இத்தலத்தில் தான் பிழை தீர்க்கும்படி வழிபாடு செய்ததாக புராணங்கள் சொல்லுது. அதே மாதிரி சிவனின் பஞ்ச ஆரண்ய தலங்களில் இதுவும் ஒன்று. ஃபஸ்ட்டு நீங்கள் பாதாள ஈஸ்வரர் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், அதே தான் இங்கேயும். அதில் பார்க்கட்டையும் நான் இதில் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. பஞ்ச ஆரண்ய தலம்னா அஞ்சு தலம். அஞ்சு தலத்தையும் வந்து ஒரே நாளில் பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சி வழிபாடு செஞ்சாலும் அது கண்டிப்பாக நடைபெறும் என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. சரி, பஞ்ச ஆரண்ய தலம்னா என்னென்ன அப்படின்னா, திருக்கருக்காவூரில் அமைந்துள்ள முல்லைவனநாதர் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து அவளிவநல்லூரில் அமைந்துள்ள சாட்சிநாதர் திருக்கோயில், மூன்றாவது வந்து அரித்துவாரமங்கலத்தில் அமைந்துள்ள பாதாள ஈஸ்வரர், நான்காவது வந்து ஆலங்குடியில் அமைந்துள்ள ஆபத் சகாயேஸ்வரர், அஞ்சாவது வந்து திருக்கொள்ளம்புதூரில் அமைந்துள்ள வில்வ ஆரண்யேஸ்வரர். இதுதான் அஞ்சு கோயில். இந்த அஞ்சு கோயிலில் எந்தெந்த நேரத்தில் எதை எதை பார்க்கணும்னா, ஃபஸ்ட்டு திருக்கருக்காவூர், அங்கே வந்து உஷா காலம்னு சொல்லக்கூடிய காலை அஞ்சு டு ஆறு நேரத்தில் போய் வழிபடணும். அதுக்கடுத்து அவளிவநல்லூர், அது வந்து காலை சந்தின்னு சொல்லக்கூடிய காலை எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே நடக்கிற பூஜையை வந்து பார்க்கணும். அதுக்கடுத்து அரித்துவாரமங்கலத்தில் அமைந்துள்ள பாதாள ஈஸ்வரர் கோயிலை வந்து உச்சி கால பூஜை மதியம் பதினொன்று டு பன்னெண்டு நடக்கிற நேரத்தில் போய் வழிபடணும். அதுக்கப்புறம் ஆலங்குடியில் உள்ள ஆபசகாயேஸ்வரர் வந்து சாயரச்சை, அதாவது சாயந்தரம் நாலு டு ஆறு நடைபெற நேரத்தில் போய் வழிபடணும். அதுக்கடுத்து அஞ்சாவதாக திருக்கொள்ளம்புதூரில் அமைந்துள்ள வில்வ ஆரண்யேஸ்வரரை வந்து அர்த்தஜாம பூஜைன்னு சொல்லக்கூடிய இரவு ஏழு டு எட்டு அந்த டைமில் போய் வழிபடணும். இப்படி ஒரே நாளில் அஞ்சு கோயில் வழிபடலாம். அப்படி என்ன நினச்சி அந்த அஞ்சு கோயில் ஒரே நாள் வழிபட்டாலும் அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நடைபெறும் என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இதுதான் இந்த கோயிலோட தனி சிறப்பு. இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை ஏழு முப்பது மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை அன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து காசிய முனிவர், திருமால், முருகன், சூரியன், அகத்தியர், கண்வ மகரிஷி ஆகியோர் வந்து வழிபாடு செய்த ஒரு ஸ்தலம். அதே மாதிரி இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண் பார்வையில் குறைபாடு உள்ளவர்கள், அதே மாதிரி தோல் நோயில் சம்மந்தப்பட்டவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் வந்து முன்னேற்றம் அடையும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை.
சரி, இந்த கோயிலுக்கு எப்படி வரணும், ஏதாச்சும் முகவரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வழியில் வரலாம். கும்பகோணத்திலிருந்து ஆலங்குடி வந்து ஆலங்குடியிலிருந்து அரித்துவாரமங்கலம், அவளிவநல்லூர், அதாவது டூ வீலரில் வந்தால் இந்த ரூட்டு. காரில் வர மாதிரி இருந்தால் கும்பகோணத்துலேருந்து பட்டீஸ்வரம், பட்டீஸ்வரத்துலேருந்து கோவிந்தங்குடி, கோவிந்தங்குடியிலேருந்து நேராக அவளிவாநல்லூர், இப்படி வந்துடலாம். பைக்கில் அங்கேருந்து திருவாரூர்லேருந்து வரவங்களுக்கு ஆலங்குடி வந்து வர்றது பக்கம், இந்த பக்கம் கும்பகோணத்துலேருந்து போகிறவங்களுக்கு பட்டீஸ்வரம் போய் போகிறது பக்கம். இது அந்த கோயிலோட முகவரி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய மனசில் ஒரு விஷயம் வச்சுருக்குறோம், அது நடக்கணும் அப்படின்னா அந்த பஞ்ச ஆரண்ய தலங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக வழிபட்டுட்டு போங்க. முடிஞ்சளவு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அஞ்சு திருக்கோயிலை வந்து ஒரே நாளில் பார்த்துடலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், சிவராத்திரி அன்னைக்கு வந்துட்டு போகிறது வந்து மிகவும் சிறப்பானது ஒன்று. மற்ற நாளில் வர சிவராத்திரி அன்னைக்கு பிளான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் வந்து நிறைவேறும். சரி, இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.